1967ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பமாகி இன்றைக்கு வரைக்குமே வல்வெட்டித்துறையோட இந்திர விழான்றது வந்து ரொம்பவே பெரிய அளவில் கோலாகலமாக நடைபெறுற ஒரு பெரிய நிகழ்வுண்டு. அந்த மின் விளக்குகள் எல்லாமே சேர்ந்து பாருங்கள், எம்ஜிஆர் சதுக்கம் எல்லாம் தாண்டி அங்கே போயிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் இருட்டினதுக்கு பிறகு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் உண்மையாகவே. அதுக்கு ஒரு அடையாளமாகவே வந்துடுது. வல்வெட்டித்துறை நிறைய நிறைய விஷயங்களுக்கு அடையாளமாக இருந்தாலும் இந்த புகை கொண்டு விடுறதுக்கும் தனிப்பட்ட ஒரு அடையாளமாக தான் அது காணப்படுது.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தா சிதம்பரா பள்ளிக்கூடத்துக்கு முன்னால், அதாவது வல்வெட்டித்துறையோட இன்றைக்கு ஸ்ரீ முத்துமாரி அம்மன், வல்வெட்டித்துறை ஸ்ரீ முத்துமாரி அம்மன் 15ஆம் நாள் மாலை இன்றைக்கு இந்திர விழா. அதாவது 1967ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பமாகி இன்றைக்கு வரைக்குமே வல்வெட்டித்துறையோட இந்திர விழான்றது வந்து ரொம்பவே பெரிய அளவில் கோலாகலமாக நடைபெறுற ஒரு பெரிய நிகழ்வுண்டு. இன்றைக்கு அதுக்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. இப்போ நேரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5:15. நான் நினச்சேன்னா என்னென்னு சொல்லி பார்த்தா போயைக்குள்ள எப்படியும் மங்கள் ரோட் எல்லாமே பிளாக் பண்ணிடுவாங்க அங்கால. அதாவது சிதம்பரா பள்ளிக்கூடத்தடியில் இருந்து ஊரணி ஹாஸ்பிட்டல் வரைக்குமே நடந்து தான் போக வேணும். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்திர விழாவுக்கு வந்தாச்சும் கூட அவ்வளோ தூரம் நடந்து தான் போக வேணும். ஆனால் நான் வந்தது இப்போ கொஞ்சம் வேலைக்கு வந்ததால் முதலெல்லாமே போன வருஷம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு மத்தியானத்தோடய அந்த ரோடெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. இது இந்த ரோட்டால் எந்த வாகனங்களும் போகாது, யாருக்காவது போகணும்னு சொன்னால் நடந்து தான் போகணும். ஆனால் இன்றைக்கு அது பிளாக் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மணி நேரமோ 1.5 மணி நேரம் இருந்தால் ஃபுல்லாக பிளாக் பண்ணிடுவாங்க. இதுக்குள்ளே வாகனங்கள் எதுவும் வர முடியாது. சரி, நான் வந்ததால் வாகனத்தால் போய் கொண்டிருக்கேன்னு பாருங்கள். இந்த இடம் எல்லாமே ஏதோ வெறிச்சோடி கிடக்கிற மாதிரி தானே கிடக்கு. அப்படி கிடையாது. கொஞ்சம் இருட்டுப்பட்டதுக்கு பிறகு வந்தோம்னு சொன்னால் அந்த இடமே அப்படி அந்த மின் விளக்குகள் எல்லாமே சேர்ந்து பாருங்கள், எம்ஜிஆர் சதுக்கம் எல்லாம் தாண்டி அங்கே போயிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் நானே பைக் கூடி நானே எடுத்துகிட்டு இருக்கிறதால சில வேளை அந்த கேமரா கொஞ்சம் ஆடிட்டு இருக்கும். பட் எனவே பரவாயில்ல. இங்கேருந்து நான் இப்படியே நேராக போயிட்டு இருக்கேன். வல்வை ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலடியை கூட வந்துட்டு இருந்தாங்க. இந்த இடம் எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரம், அதாவது இருட்டினதுக்கு பிறகு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் உண்மையாகவே. நான் அப்படியும் இன்றைக்கு இரவு வருவேனான்னு கேட்டால் எனக்கு சந்தேகமாக தான் கிடக்கு. நான் வராட்டியும் வீடியோ என்னோட தம்பி எடுத்துகிட்டு வருவான். கட்டாயம் நான் அந்த காணொலியை வந்து போடுவேன். இந்த காணொலியோடு சேர்த்து அதை போட மாட்டேன். இதை நான் அதுக்கு முதல்ல பதிவேற்றம் பண்ணிடுவேன். இதுக்கு அடுத்ததாக அது நான் கட்டாயம் பதிவேற்றம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சின்ன ஒரு இது என்ன விஷயம்னு சொன்னால், இந்த வருஷம் ஏதோ நிகழ்வுகள் எல்லாட்டி இந்த சோடினைகள் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியுது. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு ஒரே ஒரு காரணம் இப்படி பகல் நேரத்தில் வாரதாதான். இதுக்கு முதல்ல எல்லாமே நாங்கள் வந்தால் 7 மணி 8 மணிக்கு பிறகு தான் வருவோம். இந்த முறை நான் இந்த வீடியோ எடுக்கணுன்றதுக்காக வேலைக்கு வந்ததால் என்னமோ தெரியலை, எனக்கு அப்படி அது ஃபீல் ஆகுது. பட் எனவே பரவாயில்ல. அப்படியும் இதுக்கு பிறகு பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருக்கும் அந்த காட்சிகள் எல்லாமே. எப்படி சொல்கிறது, அந்த இந்திரலோகத்தில் ஒரு நாள் என்ற மாதிரி தான் எல்லாருக்குமே அந்த ஃபீலிங் இருக்கும்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1967ஆம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு வரைக்குமே ஒரு சீரான நகர்வாக தான் இந்த இந்திர விழா வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஆரம்ப காலத்தில் எல்லாமே வந்து இப்போவும் இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் புகை கொண்டு விடுறது. அந்த புகை கொண்டு கண்டே சொல்லி எப்படி சொல்கிறது, வல்வெட்டித்துறை அதுக்கு ஒரு அடையாளமாகவே வந்துடுது. வல்வெட்டித்துறை நிறைய, நிறைய விஷயங்களுக்கு அடையாளமாக இருந்தாலும் இந்த புகை கொண்டு விடுறதுக்கும் தனிப்பட்ட ஒரு அடையாளமாக தான் அது காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆரம்ப காலத்தில் எல்லாமே நிறைகுடம் வச்சு அப்படியான விஷயங்களாக தான் இருந்தது. ஆனால் அந்த எப்படி சொல்கிறது, 20ஆம் நூற்றாண்டுக்கும் 21ஆம் நூற்றாண்டுக்கும் இருக்கிற இடைவெளி என்று சொல்லி வந்து என்ன, ஆரம்ப காலத்தில் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்குமான வித்தியாசம் வந்து இந்த லைட், அதாவது இந்த கட் அவுட் வைக்கிறது, சோடனைகள் வந்து லைட்டில் செய்கிறது, இதெல்லாமே ஒரு குறிப்பிட்ட அப்படி சொல்கிறது ஆரம்ப காலத்துக்கும் இப்போ நிறைய வித்தியாசம் இருக்குன்ற மாதிரி சில பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு சில சமூகவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா வந்து இந்த இந்திர விழா வந்து ஈழத்தமிழினம் பலம் மிக்கதாக இருப்பதை மீண்டும் ஒரு தடவை உலகுக்கு காட்டியுள்ளது என்ற மாதிரி தான். உண்மையாகவே இந்த இந்திர விழாவை பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள்லேருந்து வருவாங்க. ஆனால் நீங்கள் எல்லாரும் கவனிச்சிங்களோ என்னமோ தெரியல, வல்வெட்டித்துறையில் ஒரு சில விடயங்கள் வந்து குறிப்பிட்டு நடக்கிறது. அதில் முக்கியமான விஷயங்களில் வந்து இந்த இந்திர விழாவும் பட்ட போட்டியும் உண்டு. இன்னும் சில விஷயங்களும் இருக்குது. பட் சரி, நான் நிறைய பேச விரும்பாமல் ஒரு மியூசிக் ஒன்றை போட்டுட்டு தொடர்ந்து போடுறேன்னு பாருங்கள். இடைக்கிடையே ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்து நான் சொல்லுவேன். மற்ற இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தா வந்து, அதாவது இந்த சிதம்பரா பாடசாலையில் இருந்து அந்த ஊரணி வைத்தியசாலை வரைக்குமே கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர். இந்த 2.5 கிலோமீட்டர் பாதையையும் வந்து பிளாக் பண்ணி அவ்வளவு தூரமும் இசை நிகழ்ச்சிகள், வேறு நிகழ்வுகள், அப்படி நிறைய விஷயங்கள் வந்து எப்படி சொல்கிறது, அந்த பொழுதுபோக்குன்றதை தாண்டி எங்களுக்கு அந்த இடத்துல முழுமையாக நேரம் அங்கேயே செலவாகும் என்ற மாதிரி தான் இருக்கும். சரி, இதே இடங்கள் இரவு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடைகளை பாருங்கள். இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி இதை பார்க்க சாதாரணமாக இருந்தாலுமே இது இரவில் பார்க்கும்போது தான் நான் பிரம்மாண்டம் இருக்கும். திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன்னு எனக்கு விளங்குது தான், இல்லைன்னு சொல்ல வரல, பட் நல்லாயிருக்கும். ஓகே, நான் வந்து இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்களேன். நான் எதுவும் பேச விரும்பல, ஒரு மியூசிக் கொண்டு போகிறேன். அண்ட் அந்த இடங்களை பாருங்கள், நல்லாயிருக்கும்.
கோடிய கரையிருந்து வந்த மாரியே, கோடி பல பக்தர்களை கண்ட மாரியே, கோடிய கரையிருந்து வந்த மாரியே, கோடி பல பக்தர்களை கண்ட மாரியே, இந்திர விழா இந்திர விழா வல்வை மண்ணின் பேர் சொல்லும் தனி விழா, இந்திர விழா இந்திர விழா ஈழமண் கண்டிராத பெருவிழா.
கோடிய கரையிருந்து வந்த மாரியே, கோடி பல பக்தர்களை கண்ட மாறியே, கோடிய கரையிருந்து வந்த மாறியே, கோடி பல பக்தர்களை கண்ட மாறியே.
தாயவளை மகிழ்விக்க பிள்ளைகள் சேர்ந்தெடுத்த தனி விழா.
வல்வையின் ஒற்றுமையை வையகம் போற்றிடும் பெருவிழா. தாயவளை மகிழ்விக்க பிள்ளைகள் தேர்ந்தெடுத்த தனி விழா. வல்வையின் ஒற்றுமையை
வையகம் போற்றிடும் பெருவிழா. தாயே முத்துமாரி எங்க முத்துமாரி, கைலை மலை மாதரசி வல்வை முத்துமாரி.
தாயே முத்து மாரினி எங்க முத்து மாரி, கைலை மலை மாதரசி வல்வை முத்து மாரி, கோடிய கரையிருந்து வந்த மாரியே, கோடி பல பக்தர்களை கண்ட மாரியே.
கதைகள் பல பேசி பேசி கலைகள் சங்கமிக்கும் கலை விழா. வீதியெல்லாம் ஜொலி ஜொலிக்கும் இரவும் பகலாகும் ஒளி விழா.
கதைகள் பல பேசி பேசி கலைகள் சங்கமிக்கும் கலை விழா. வீதியெல்லாம் ஜொலி ஜொலிக்க இரவும் பகலாகும் ஒளி விழா.
வானுயர கட்ட ஒட்டும் வான வேடிக்கையும்
புகை குண்டுகளும் பொம்மலாட்டமும் கண்ணை கவர வைக்கும். தாயே முத்து மாரினி எங்க முத்து மாரி.
ஸோ வரைக்கில் அதெல்லாம் வந்திருந்தாங்க. திருப்பி போய் அதில் பிளாக் பண்ணிட்டு இதால் போக சொல்லிட்டாங்க. சரி பாப்போம், நாங்களே எல்லாம் அங்கே பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
மொத்தம் பிளாக் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து வர்ற ரோட ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடம் தான் பார்க்க எப்படி இருக்குல்ல, நைட் வர்றப்போ அப்படியே லைட்டெல்லாம் போட்டு செம்மையாக இருக்கும் சீரியஸ்லி.
இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நைட் எப்படி வந்தா வீட்டு இருக்கும் அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் இந்த டைம்லாம் ஃபுல்லாக ரோட் பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த முறை வந்து அந்த இடையில ஒரு கொஞ்சம் தூரம் தான் பிளாக் பண்ணிருந்தாங்க. அதான் அப்படியே சுற்றி முக்கால போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நைட் பார்க்கும்போது ஒரு பைக் நல்லா எனக்கு என்னமோ ஒரு சின்ன ஒரு என்னன்னு சொல்றது, இந்த மாதிரி ஏற்பாடு எல்லாமே கொஞ்சம் குறைவா இருக்கும் ஒரு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஒருவேளை இருக்கலாம், நான் மற்றபடி இந்த முறை ரேடியோ பண்ண போகிறதால அப்படி இருக்கும். அப்போ நைட்டு ஒரு தம்பியை வீடியோ எடுத்து வந்து பார்க்கலாம். இப்போ அதை ஃபீல் பண்ணுறதையும் நான் வந்து பார்க்கலாம். அடுத்து நைட்டு நான் அப்டேட் பண்ணி நேரம் வந்து 6 நைட்டு. பாய்.